இப்போ மேகா போயிட்டு மரகதம் கிட்டேயும் மனோகர் கிட்டேயும் எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து என்ன கன்சீவாக இருக்கியா, பொய் சொல்லாத, இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் சித்து தான் காரணம் அப்படின்னு சொல்ல, நீ கோவத்தில் இருக்கனால வேணும்னே வந்து சொல்றியா அப்படின்னு, இல்லை என்கிட்ட எல்லா ப்ரூஃப்மே இருக்குது, நான் சொல்கிறேன், நான் வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்போ வந்து உன் மேலே தப்பு இல்லைன்னா நானுமே உன் கூட நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மரகதம். சரி நீ இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது, முதல்ல போய் நிப்பாட்டலாம் அப்படின்னு மேகா, மனோகர், நம்ம மரகத பாட்டி 3 பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனீங்க அப்படின்னா செல்லம்மா, சித்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ மேகா போயிட்டு கத்துறாங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நான் வந்து கன்சீவாக இருக்கேன், அதுக்கு காரணமே சித்து தான் அப்படின்னு சொல்ல, உடனே சித்து வந்து அப்படி ஷாக்கிங்கில் நிற்கிறாங்க. செல்லம்மா வந்து வேணும்னே வீணா சொல்லாத, இவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இவர் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டாரு, நீ வீணா சொல்ற, யார் மேல இருக்க கோவத்தையும் இங்கே கொண்டு வந்து காட்டுறியா, நீ ஏதோ பிளான் பண்ற அப்படின்னு செல்லம்மா கொஞ்சம் கூட நம்பல. அதுக்கப்புறம் இல்லை என்கிட்ட எல்லா ஆதாரமுமே இருக்கு, என்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த கேவலமான வேலையை வந்து சித்து பண்ணியிருக்கான், நான் போய் சொல்லலை, நான் மாசமாக தான் இருக்கேன், இப்போ தான் நான் போய் ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணிட்டு வந்தேன் எவ்வளவோ வந்து மேகா சொல்றாங்க. இப்போ சித்துக்கு கோவமே தாங்கலை. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா கழுத்தை பிடிச்சு மேகாவோட கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுறாங்க வீட்டை விட்டு. அப்படியே போயிட்டு மேகா கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது, மேகாவோட குழந்தைக்கு யார் வந்து காரணம் அப்படின்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.